அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். என் பெயர் பி கத்தீஜா ஃபாத்திமா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பேர் அல்அமீன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி. என் ஆசிரியர் பேர் திருமதி மேனகா அவர்கள். ஹதீஸ் நற்குணம். ரசூல்லா கூட அவர் தோழர்கள் கூட ரசூல்லா வந்து அமர்ந்துட்டு இருந்தாங்க ஒரு நாள். அப்போ ஒரு வயதான பாட்டி வந்து திராட்சை பழங்கள் திராட்சை பழங்கள் கொடுத்தாங்க அன்பளிப்பா. அப்போ அதை அவங்க வாங்கிக்கிட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்டாங்க. மீதி ஒன்று மட்டும் இருந்துச்சு. அப்போ அந்த தோழர்கள் தான் சொன்னாங்க, நீங்கள் வழக்கத்திற்கு மாற்றமாக ஒன்று செஞ்சுட்டேங்க, என்னதுன்னு கேட்கும்போது, அது வந்து நீங்கள் ஒரு பொருள் கொடுத்தா எங்களுக்கு கொடுத்துட்டு தான் நீங்கள் லாஸ்ட்டாக சாப்பிடுவீங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் லாஸ்ட்டாக சாப்பிடுவீங்க, நீங்கள் இப்போ மட்டும் நீங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டீங்க, அதனால வழக்கத்துக்கு மாற்றமாக நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்க. அப்போ கீழே கிடக்கிறத ஒரு ஒரு திராட்சை பழம் வந்து ஒரு மீதி இருக்கிற திராட்சை பழத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. இவ்வளோ கசப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கிறத நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க? அப்போ அந்த வயதான பாட்டி கொடுத்த அந்த திராட்சை பழம் கசப்பாகவும் புளிப்பாக இருக்கும் தான் நான் எல்லாம் சாப்பிட்டேன். நீங்கள் அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா நீங்கள் கசப்பாக புளிப்பாக இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருந்தேன்னா அது பா அந்த வயதான பாட்டி மனசு கஷ்டப்பட்டுருக்குல்ல, அதனால தான் நானே எல்லாத்தையும் சாப்பிட்டேன். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒன்றாவது ரசூலோட நன்குணத்தை கடைபிடிக்கணும். ரெண்டாவது நம்ம மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.